Hey my guys, welcome to Sabee channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் கும்பகோணம் போகிறேன். அதை ஒரு விலாகாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் விலாக் எடுத்தேன். கும்பகோணத்தில் வந்து நான் ஒரு குழுக்கள் பண்ணிகிட்ருக்கேன். அந்த குழுக்களுக்கு ஜாமான் ரெண்டரை வருஷமாக நான் கும்பகோணத்தில் தான் எடுத்துகிட்ருக்கேன். சரி, அதனால் அங்கே போயிட்டு புக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோ. அதை நான் இப்போ தான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண போகிறேன். இந்த கும்பகோணத்தில் உள்ள மினாருக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். மினாரில் வந்து எல்லா ஃபர்னிச்சருமே நல்லாயிருக்கும், எதுவுமே கம்ப்ளைண்ட் ஆகாது. அதனால் நாங்கள் எப்பவுமே மினாரில் தான் எடுப்போம். அங்கே போயிட்டு சோஃபா எடுக்க வேண்டியது இருந்தது. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சோஃபா, ஃபர்ஸ்ட்டில் ஒரு ரெட் கலர் சோஃபா இருந்ததில் அது ஒன்று, அது கூட இன்னொரு சோஃபாவும் புக் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அது ரெண்டையும் புக் பண்ணிட்டு இந்த சைடில் லெஃப்ட் சைடில் உள்ள ஒரு ஒயிட் கலர் பீரோ இருந்தது, அந்த பீரோ ஒன்று, அப்புறமேட்டுக்கு டைனிங் டேபிள் எல்லாம் சரி ஆர்டர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்தோம். எல்லா ஜாமானும் மோஸ்ட்லி நாங்கள் கும்பகோணத்துலேயே தான் வாங்குறது. அதனால ஆர்டர் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போயிருந்தோம். அட்வான்ஸ் பே பண்ணிட்டோம்னா அவங்க வந்து ஜாமான் ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம குழுக்களை போய் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பகோணம் போயிருந்தோம். அதுக்கப்புறம் அங்கெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு அந்த வேலை முடிஞ்சிருச்சு. மாடியில் போயிட்டு டீ பாய், டைனிங் டேபிள் இதெல்லாம் பார்த்துட்டு இன்னொரு ஸ்டீல் பீரோ எல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் புக் பண்ணிட்டு அதோட நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் போயிட்டு பாஜி பசிக்குதுன்னு சொல்லிட்டு தொப்பி வாப்பாக்கு போகலான்னு சொல்லியிருந்தாங்க சாப்பிட்றதுக்கு. அந்த கடைக்கு போனதில்ல, அதனால போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. சரின்னு நானும் பாஜியும் தொப்பி வாப்பாக்கு தான் போனோம். அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். கடை சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்தது. சரின்னு அந்த கடைக்கு போயிட்டு சரி பிரியாணி ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். எனக்கும் பாஜிக்கும் ரெண்டு பேருக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணோம். அம்ளு வந்து ஐஸ்கிரீம் கேட்டுச்சு. சரி நான் அந்த பிள்ளைக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொண்டுட்டு வர சொல்லிட்டு எங்களுக்கு பிரியாணி அதுக்கட்டி வந்துருச்சு. அந்த பிள்ளைக்கு ஐஸ் வரதுக்கு முன்னாடி அப்புறம் பிரியாணி எடுத்துட்டு நாங்கள் சாப்பிட்டோம். அந்த அளவுக்கு ஒன்றும் டேஸ்ட்டாக இல்லை, நார்மல் பிரியாணி மாதிரி தான் இருந்தது. அதோட அதை நாங்களும் சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்குள்ள அவளுக்கு ஐஸ்கிரீம் வந்துட்டு அப்புறம் அவளுக்கு ஐஸ்கிரீம் எடுத்து அவளுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அவள் பிரியாணி சாப்பிட மாட்டேன்ட்டா, காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒன்றும் காரமும் இல்லை, சாப்பாடு அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் இல்லை. இருந்தாலும் அவளுக்கு பிடிக்கல, அதனால அவள் வேணான்னு சொல்லிட்டு அவள் ஐஸ்கிரீம் மட்டும் கேட்டா. சரின்னா அவளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதோட நாங்களும் சாப்பிட்டுட்டு அதோட கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஓகே, என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ போடணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள், கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன்.